அண்மை செய்தி, அதிமுக நிர்வாகி சண்முகத்தின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். செய்தியாளரை தாக்க முயன்ற அதிமுகவினரை போலீசார் சமாதானப்படுத்த முயன்ற போது கடும் வாக்குவாதமானது ஏற்பட்டுள்ளது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக நிர்வாகி படுகொலை விவகாரத்தால் சேலத்தில் தற்போது போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் அண்மை தகவலானது தற்போது வெளியாகி இருக்கிறது. அதிமுக நிர்வாகி சண்முகம் உடலை வாங்க மறுத்து மருத்துவமனை முன்பு உறவினர்கள் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். தற்போது இதனால் அங்கு போலீசாருக்கும் அங்குள்ள மக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளானது ஏற்பட்டுள்ளது. சேலம் அரசு மருத்துவமனையில் அதிமுகவினர் போலீசார் இடையே தள்ளுமுள்ளானது ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், தற்போது போலீசாரிடம் வாக்குவாதம் ஏற்பட்டு அங்கு ஒரு பரபரப்பான காட்சியை பார்க்க முடிகிறது. விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சேலம் மாநகராட்சியின் கொண்டலாம்பட்டி மண்டல தலைவராக இரண்டு முறையும் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக கொண்டலாம்பட்டி அதிமுக பகுதி செயலாளராகவும் இருந்து வந்த அதிமுக நிர்வாகி சண்முகம் நேற்று இரவு மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். அவரது உடல் தற்போது சேலம் அரசு மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பிரேத பரிசோதனை கூடத்தில் பிரேத பரிசோதனை முடிந்து தற்போது உறவினர்களிடம் ஒப்படைக்க தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய உண்மை குற்றவாளிகளை கைது செய்யும் வரை சண்முகத்தின் சடலத்தை பெறமாட்டோம் என உறவினர்கள் கூறி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். காலை பத்து முப்பது மணிக்கு பிரேத பரிசோதனை துவங்கி பதினோரு மணிக்கு முடிவடைந்த நிலையில் தற்போது மூன்று முப்பது மணியாகியும் கூட இந்த உடல் சடலத்தை பெற உறவினர்கள் முன்வரவில்லை. இதற்கு இடையே இந்த சம்பவத்தில் தொடர்புடைய நபர்களை கைது செய்வதற்காக மாநகர காவல் ஆணையாளர் உத்தரவின் பேரில் ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து தற்போது இவர்கள் குற்றம் சாட்டிய இந்த பகுதியைச் சேர்ந்த திமுக கவுன்சிலரின் கணவர் சதீஷ் உள்பட ஒன்பது பேரை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். இந்த தகவலை சம்பந்தப்பட்ட உறவினர்களிடம் மாநகர காவல் துணை ஆணையாளர் உள்ளிட்ட போலீசார் தெரிவித்தனர். ஆனால் பாதிக்கப்பட்ட தரப்பினர் அவர்கள் மீது எஃப் ஐ ஆர் பதிவு செய்து நீதிமன்ற காவலில் அனுப்பிய பின்னர்தான் சண்முகத்தின் சடலத்தை பெற்றுச் செல்வோம் என திட்டவட்டமாக கூறி அரசு மருத்துவமனை வளாகத்திலேயே தொடர்ந்து காத்திருந்து வருகிறார்கள். இதன் காரணமாக மருத்துவமனை வளாகம் முழுவதும் பரபரப்பு நிகழ்ந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக இந்த பகுதியில் மேற்கொண்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏதும் ஏற்படாமல் இருக்க மாநகர காவல்துறையினர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்கிடையே தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் சண்முகம் குறித்து தவறான செய்தி ஒளிபரப்பானதாக கூறி சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சி செய்தியாளரை அதிமுகவினர் சிலர் சூழ்ந்து கொண்டு அவரை தகாத வார்த்தைகளால் திட்டி தாக்க முயன்றனர். அப்போது இங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் செய்தியாளர்களை பாதுகாக்கும் வகையில் அதிமுகவினரிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினருக்கும் அதிமுகவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றவே அது தள்ளுமுள்ளாக ஏற்பட்டது. அப்போது இங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காவல்துறை வாகனங்களை அதிமுகவினர் தாக்கினர். இதையடுத்து போலீசார் அவர்களை சமாதானப்படுத்தி இங்கிருந்து அமைதிப்படுத்தும் வகையிலான முயற்சிகளை மேற்கொண்டனர். இதைத் தொடர்ந்து தற்போது பிணவரை முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காவல்துறை வாகனங்கள் இங்கிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றி அனுப்பப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மேற்கொண்டு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதற்காக கூடுதல் போலீசாரும் தற்போது இங்கே மருத்துவமனை வளாகத்திற்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கிடையில் இன்னும் சிறிது நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இங்கு நேரில் வர தர உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதையடுத்து அதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளானோர் தற்போது அரசு மருத்துவமனை வளாகத்தில் குவிந்த வண்ணமே இருக்கிறார்கள். இதன் காரணமாக தற்போது மருத்துவமனை வளாகம் முழுவதும் ஒரு பரபரப்பு மிகுந்த சூழல் என்பது தொடர்ந்து நீடித்த வண்ணமே இருக்கிறது. ராஜலட்சுமி.
அதிமுக நிர்வாகி சண்முகத்தின் உடலை வாங்க மறுத்து உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுதன்.